ஹாய் மக்களே, நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து உளுந்து வடை. இது வந்து ஒரு மணித்தியாலமாக ஊற வச்சு நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை, மற்றது வந்து கொஞ்சம் கேரட், தேவையான அளவு உப்பு, பெருஞ்சீரகம். வாங்கோ குழைப்பம். ஓகே, முதல் வந்து கருவேப்பமிலை வெங்காயம் முதல் இதில் போடுவோம். இது கேரட், அது தேவையான அளவு பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு. வாங்கோ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்கோ இனிமேல் பொரிச்செடுப்போம். ஓகே, இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். பொரிஞ்சதுக்கு பிறகு காட்டுறேன். ஒருக்கா எல்லாத்தையும் இப்படி பிரட்டி பிரட்டி விடுவோம். இப்போ வந்து பாருங்க பொரிஞ்சிட்டுது. நான் இனிமேல் எடுக்க போகிறேன். இப்போ வாங்கோ பிச்சு பார்ப்போம். பாருங்க என்ன சொப்டா வந்திருக்கண்டு. நீங்களும் செய்து பார்த்து சாப்பிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.